தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர். ரொம்ப ஆர்வப்பட்டாங்க ஹஜரத். அடுத்ததாக அடுத்த தீர்மானத்தை வாசிப்பதற்காக மண்ணச்சநல்லூர் வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர், சமயபுரம் இன்ஆமுல் உலூம் அரபு கல்லூரியின் சிறந்த பேராசிரியர் அருமை சகோதரர் மௌலானா அல் ஹாஃபிஸ் ஹபீப் ரஹ்மான் காஷிஃபி ஹசரத் அவர்கள் அடுத்த தீர்மானத்தை வாசிக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீர்மானம் 2. இஸ்லாமிய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு மஹல்லா ஜமாத்திற்குரிய தஃப்தர் திருமண பதிவு புத்தகம் மூலமாக மட்டுமே திருமணம் செய்து வைக்க வேண்டும். தனி நபர்கள் அல்லது ட்ரஸ்டுகள் மூலமாக திருமணம் செய்வதை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும் என்று இம்மாநாடு இச்சபைக்கு கேட்டுக்கொள்கின்றது.
நாரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்தப் மதரசா மற்றும் நிஸ்வான் மதரசாக்களில் ஓதி கொடுக்கும் ஆலிம்கள் மற்றும் ஆலிமாக்கள் தங்கள் மாணவ மாணவிகளுக்கு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தின் கொள்கை கோட்பாடுகளை சிறு பிராயத்திலிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.